வணக்கம் நம்மளே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23/8/2025 சனிக்கிழமை நாள். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்து நிறைய ஜாதகங்கள் வந்து நமக்கு ஆய்வு பண்ணி, அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்ன மாதிரியான ஜாதகங்களை வந்து நம்ம ஆய்வு பண்ணி கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்னும் கூட யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக அது நீ வருங்காலங்களில் வந்து நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தை, அதாவது உங்களுடைய டேட்டு, டைம், ஊர், இதை மட்டும் நீங்கள் பர்த் பிளேஸ் மட்டும் நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா போதும். அதை வச்சு நான் உங்களுக்கு ஜாதகத்தை ஆய்வு பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டுருக்கீங்க, என்ன மாதிரி ப்ராப்ளங்களுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கிடைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கண்டிப்பாக அது வந்து நம்ம படிக்கக்கூடிய இந்த ஜோதிட கலைங்கிறது கட்டாயமாக நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு தான் அதிகமாக உதவணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். அதனால தான் நம்ம அதை ஃப்ரீயாகவே பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? அதாவது நம்ம வந்து படிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறோம். கண்டிப்பாக வந்து நமக்கு இன்னும் கூட என்ன சொல்கிறது, நிறைய பேர் வந்து நிறைய காசு கொடுத்து ஜோதிடம் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்க அப்படின்னா 2500 ரூபா, 3000 ரூபா அப்படிலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்க பெரிய பெரிய அந்த அந்த இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் படிக்கிறாங்க. சும்மா வெறும் ஜோதிடம்னா ஜோதிடம் மட்டுமே படிக்கல, சித்தர்களுடைய பாடல்கள் நிறைய, இந்த நாடி ஜோதிடம், இந்த மாதிரி நிறைய நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான கலை. நீங்கள் வந்து நாடினா இந்த ரேகையை வச்சு பார்க்குறாங்களா அந்த மாதிரி நாடி, அது வந்து நாடி ஜோதி, அது ஒரு வகையான நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடத்தில் வேறு வகையான நாடி ஜோதிடங்களும் இருக்குது. சித்தர்கள், கொங்கணர் சித்தர்கள், இந்த மாதிரி மிகப்பெரிய சித்தர்கள்லாம் வந்து வடிவமைச்ச ஒரு சிஸ்டமேட்டிக் தான் வந்து அந்த நாடி ஜோதிடம். சரிங்களா? அந்த சிஸ்டர்கள் வந்து அந்த சித்தர்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக கண்டுபிடிச்ச ஒரு அணுகுமுறை தான் இந்த நாடி ஜோதிடம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பாங்க, இல்லை மேலே இருப்பாங்க, இல்லை வேறு வந்து மேலே வந்துடுவாங்க, இல்லை அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த ஜாதகத்தில் இருக்கிற 12 கட்டத்தை வச்சு ஈஸியாக சொல்லிட முடியும். இவங்க வாழ்க்கையில் 90 வருஷத்தில் இவங்க வந்து வாழ்கிற எல்லா வாழ்க்கையில் இந்தந்த மாதிரியான விஷயங்களை சந்திக்கவே தீரணும், வேறு வழியே கிடையாதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி இவன் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், அதை தாண்டி ஒரு வேலையே கிடையாது, அதுக்காக இந்த வாழ்க்கையில் பிறப்பெடுத்திருக்கிறான் அப்படின்னா அதையும் நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். அதே மாதிரி நீங்கள் நடிகன் ஆகணுமா, நடிகருக்கான வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு நகைக்கடைக்காரனா இல்லை துணிக்கடைக்காரனா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் யார் சொல்லுவாங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய ஜோதிடம் ஜாதக ரீதியாக சூப்பராக சொல்ல முடியும். 100% சொல்ல முடியும். துல்லியமாக எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்கோன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம் அடுத்தடுத்த வீடியோக்களில். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து நமக்கு இந்த மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான ஜோதிட பலன்கள், அதாவது இன்றைய ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ராசி வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு. ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நிறம். அதே மாதிரி தெளிவு உண்டான நாளாகவும் ஆதாயம் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி கனவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. குழந்தைகளை பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கிறங்க. பூர்வீக விஷயங்களில் வந்து சில தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினருடைய அன்பு பாராட்டக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கும், உயர்ந்த அதிகார பொறுப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, மனதில் இருந்த புதுவிதமான கனவுகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் அதை ஜெயித்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 4 + 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை என்ன மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொன்னிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு. ராசியான நிறம் வந்து நீலம். சரிங்களா? நீலம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி முடிவுகள் சாதகமாகவும் அதே மாதிரி பதவிகள் கிடைக்கும் நாளாகவும் சில தாமதங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மேம்பாடு அதிகரிக்கும். தாய் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உத்தியோகம் தொடர்பான பணிகளும் சரி சிறப்பான ஒரு முடிவாக இருக்கும். அதே மாதிரி பொறுப்புகளும் பதவிகளும் சிலருக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியத்தை எதிர்பார்த்த காரியத்தை நீங்கள் நிறைவேற்றுவதற்கும் இன்றைய நாளில் ஒரு சாதகமான ஒரு நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்மேற்கு. ராசியான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலம். அதே மாதிரி உங்களுக்கு 1 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் வெண் சாம்பல் நிறம். சரிங்களா? வாக்குவாதங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றமான நாள். சரிங்களா? சில விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்தாலும் அது இன்றைய நாள் நிறைவேறும். அதே மாதிரி பயணத்தில் உண்டாகும் நன்மைகள் நிறையா நடக்கும். அதாவது நீங்கள் ஒரு பயணப்படுறதுனால உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இன்றைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நீங்கள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உடலில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் பக்தி நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வெண் சாம்பல் நிறம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 8 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வடக்கு திசைங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து நமக்கு கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு. ராசியான நிறம் வந்து இளம் நீலம் நிறம் வந்து உங்களுக்கு. அதே மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அனுகூலம் ஏற்படும் நாளாகும். நெருக்கங்கள் மறையும், நெருக்கடிகள் மறையும் நாளாகும். முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பேச்சில் வந்து நான் துரிதமாக பேசி சாதனை புரியக்கூடிய நாளாகும். அதாவது ஒரு கிளைண்ட்டை பேசுகிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பேசி அவங்கள நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸுக்கு அவங்கள நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் மறைஞ்சிரும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பொருளாதார நிலை முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பரிசு பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு. ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலம். அதே மாதிரி உங்களுக்கு 6 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான திசையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசி. சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு திசை வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இளம் சாம்பல் நிறம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி உதவிகரமான நாளாகவும் அதே மாதிரி ஆதாயம் மிக்க நாளாகவும் பேச்சுக்களில் கவனம் தேவையான ஒரு நாளாக சின்ன நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா சில விஷயங்களை நீங்கள் தடுமாறி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கிரியேட் பண்ணுறதுக்கான இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் உங்களுக்கு அவசரப்பட்ட செயல்கள் நீங்கள் எதுவும் அவசரப்பட்டு எந்த செயலும் முடிவு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உணவு சம்மந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம், அதாவது வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் இன்றைய நாளில் ஒரு செரிமான கோளாறுகள் பிரச்சனைகளும் இன்றைய நாளில் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வழியிலிருந்து வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில சில செலவுகள் வந்து உங்களுக்கு நிறையவே ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நிறையவே ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இதுக்கு நம்ம உருப்படியாக ஒரு வேலை செலவு பண்ணியிருக்கோம்ப்பா, அதிர்ஷ்டம் நமக்கு வந்து விரயமா அப்படின்னு நினச்சாலும் கூட ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இது நமக்கு நல்லா இருக்குது, இந்த செலவு நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செலவுகளை கண்டிப்பாக நாளுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன மேற்கு. ராசியான நிறம் வந்து 3 + 4 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க, அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடக்கு திசைங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான திசையாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அனுகூலமான திசை அப்படின்னா அனுகூலமான கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் சாம்பல் நிறம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகும். செலவுகளை குறைத்து கொள்வதற்கு சில விஷயங்கள் நீங்கள் திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவான நாள். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்த்ததை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நெருக்கமானவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வதற்கும் இன்றைய நாளில் ஒரு முன்னெடுப்பீங்க. அதே மாதிரி சில விஷயங்களை பகிர்ந்துக்க கூடாத விஷயத்தில் யார்ட்டையும் நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவே உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரகசியம் ரகசியமாகவே காக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வெளியே போச்சு அப்படின்னா அது உங்களுக்கான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதை நீங்கள் செய்யாதீங்க. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றிகரமான நாள். நீங்கள் நம்ம சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இல்லை நீங்களாக ஏதாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து நீங்கள் ஏதாவது உங்கள் நெருக்கமானவங்கள்ட்ட நம்மளை அறியாமலே நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்கிறது மூலியமாகவே நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பேசினா கூட அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடக்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு இளம் சிவப்பு. அதே மாதிரி 5 இளம் சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 7 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வடக்கு திசை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வந்து நீலம். சரிங்களா? பக்குவம் பிறக்கும் நாளாகவும் தெளிவு ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடந்து வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கலை சார்ந்த ஈடுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மனதளவில் இருந்து கொஞ்சம் பக்குவமான ஒரு அணுகுமுறை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பேச்சுக்களில் அனுபவமும் அறிவும் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய அறிமுகமானவர்கள் வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியூர் சம்பந்தமான பயணங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான உதவிகளையும் சாதகமான நாட்டங்களையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன? மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீலம். அதே மாதிரி 7 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே தான் அனுகூலமான திசையே அதே தான் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்றைய நாள் நல்லாவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு. ராசியான நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? உற்சாகமான நாளாகவும் ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகவும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விரும்பிய உங்களுடைய தொழில், நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழிலை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி வீடு மனை மாற்றங்கள் இதுக்கான ஒரு வழிகள் ஏற்படுத்தியிருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒத்துழைப்பு அணுகருக்கும் வாய்ப்பு இருக்குது. புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கறக்கும் சகோதர வழியில் ஒற்றுமை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில சிக்கல்களை நீங்களே முன்னின்று தீர்த்து வைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான நம்பர் வந்து உங்களுக்கு 8 7ங்கிறதே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தெற்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான திசையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா சிவப்பு. சரிங்களா? அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், புரிதல் ஏற்படும் நாளாகும், அலைச்சல்கள் ஏற்படும் நாளாக இருக்குது. உடன் பிறந்தவருடைய ஆதரவு உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த வியாபாரம் சார்ந்த பகுதிகளும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி போட்டியாளர்கள் கூட நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி அடைந்து லாபத்தையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் தொழில் ரீதியான. அதே மாதிரி குழந்தைகள் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பழைய வந்து பிரச்சனைகள் ஏதாவது பழசாக இருந்துச்சு, அது ரொம்ப நாளாக தீராத இருந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் தீர்றதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரை மனைவி அன்போடு பொருட்களை வாங்கவும் இதாவது நிறைய விஷயங்கள் நீங்கள் மனைவிக்கு செய்வதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களுடைய உற்றார் உறவினருடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இணக்கமாக செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு. சரிங்களா? மேற்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான திசையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 3 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான 8 3ங்கிறது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் வந்து வெண் சந்தனம். வெண் சந்தனம்ங்கிறது உங்களுக்கு இந்த நாள் ராசியான ஒரு நிறமாக இருக்கும். அதே மாதிரி உதவிகரமான நாளாகவும் பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உதவிகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவரிடத்தில் அன்பு பாராட்டுவதில் இன்றைக்கி நீங்கள் தவற மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வந்து உரிமையோடு அதாவது உங்களுக்கு உரிமைக்கான ஒரு பொருள்களை கண்டிப்பாக நீங்கள் அதை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உரிமை கோருவதற்கான வாய்ப்பு, அதாவது பெரிய வழக்கு இது மாதிரி சம்மந்தமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு உரிமை கோருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகள் என்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வித்தியாசமான செயல்பாடுகள் ஒன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாருங்கள், எதுலேயுமே இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு யோசித்து பொறுமையோடு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெண்சந்தனம், வெண்மை, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 6 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசி. கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியான நிறம் நீலம், சரிங்களா? அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி நெருக்கடிகள் மறையும் நாளாகவும், முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பேச்சுக்களில் வந்து உங்களுக்கு சாதுர்ணமாக பேசி நீங்கள் உங்களுக்கு சாதகமான செயல்களை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒத்துழைப்புகள் மேம்பட நாளாகவும், அதே மாதிரி உணவு வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதாவது நீங்கள் வயிறு சம்மந்தமான அஜீரண கோளாறுகள் கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் வந்து இருந்த நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் மறையும். கொஞ்சம் எதிலும் கொஞ்சம் நல்லாவே சூப்பராகவே நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்குது. அதே மாதிரி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், நிறைய பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக தான் அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு திசைங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் நல்லாவே இருக்கும். ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது உங்களுக்கு இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்து மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இளம் சாம்பல் நிறம், சரிங்களா? பயணங்கள் மேம்படும் நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. எதிலும் வந்து நீங்கள் ஈடுபாடோடு செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக அமையும். அதே மாதிரி சுறுசுறுப்பான செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத திடீர் புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பணவரவும் அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. நெருக்கடிகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி உங்களுக்கு ஒரு சாதகமான உங்களுக்கு நிலைப்பாட்டவே எடுக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு வடக்கு. ராசியான நிறம் வந்து இளம் சாம்பல் நிறம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5 + 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும், சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.